ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அரை கிளாஸ் இட்லி அரிசி, அதே கிளாஸ் அளவில் ஒரு கிளாஸ் வந்து பச்சை அரிசி, ரேஷன் பச்சை அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். எந்த கிளாஸில் நாங்கள் எடுக்கிறோமோ அதே அளவாக வச்சுக்கலாம். கப்பில் எடுத்திங்கன்னா அதே மாதிரி அரை கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு பச்சை அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, இது மூணையும் ஒன்றா ஊற வச்சு நல்லா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊறினதும் நல்லா இது மாதிரி நைஸாக நல்லா நெகு நெகு நல்லா மாவு மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. எடுத்து கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்து வச்சு ஒரு 8 ஹவர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கும். லைட்டாக தான் பொங்கி வரும். நீங்கள் நிறையா இட்லி மாவு மாதிரி உப்புன்னு வரும்னு நினைக்காதீங்க. இப்போ பாருங்கள், ஆப்பம் போடுறது உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஒரு ஆப்பம் போட்டிருக்கேன் ஒரு கடாயில், வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கமும் ஆப்பச்சட்டியில் ஒரு ஆப்பம் போட்டிருக்கேன், அதுவும் வெந்திருக்கு. பாருங்கள், சுற்றிலையும் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. அப்படியே கை கரண்டி வச்சாலே அப்படியே வந்துடும், அப்படியே இழுத்துட்டு வந்துடும் கரண்டியோட. ஒன்று கூட கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஆப்பம் ஆட்டி நீங்கள் கொஞ்சம் ஒரு 7-8 மணி நேரம் புளிக்க வச்சு சுட்டிங்கன்னா அவ்வளோ எம்மியாக டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக நடுவில் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும் பாருங்கள். அப்புறம் மறுபடியும் இது மாதிரி லைட்டாக எண்ணெய் வந்து நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப சொத சொதன்னு அப்ளை பண்ண வேண்டியதில்லை. அது வந்து ஆப்பச்சட்டி இரும்பு கடாய்ங்க. இப்போ அது அப்புறம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இது மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்குங்க, உங்களுக்கு ஒட்டாமல் வரும். ஒரு 2-3 ஆப்பம் சுட்டு எடுக்கிறப்போ நீங்கள் இது மாதிரி செஞ்சிங்கன்னா அப்புறம் இந்த கல் நல்லா பழகி உங்களுக்கு ஆப்பம் வந்து உடையாமல் பிக்காமல் வரும். இது மாதிரி வெங்காயம் கொஞ்சம் தேய்ச்சிட்டு பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள். தோசை மாவு பதத்தான் இருக்கணும். தோசை மாவு பதமே தான் நீங்கள் ஊற்றணும். ரொம்ப தண்ணி மாதிரியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. இட்லி மாவு மாதிரி கெட்டியாகவும் ஊற்ற முடியாது, சுத்த வராது. பாருங்கள், இதுதான் தோசை ஊற்றுற பதம்தான். இப்போ நான் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். கடாய் நல்லா சூடாக இருக்கணும். சூடானதும் நல்லா ஒரு கரண்டி நல்லா புளி கரண்டியில் ஒரு கரண்டி நிறையா ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் எடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நல்லா சுற்றி விட்டுடுங்க. மாவு வந்து இந்த கடாய் அகலத்துக்கும் நல்லா தொட்டு விட்டு வரணும். அப்போ தான் சுற்றிலும் நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா சுற்றி சுற்றி 2-3 தடவை இது மாதிரி மாவு வந்து எல்லா இடமும் படுற மாதிரி சுற்றி விட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மூடி வச்சுடுங்க. இது வந்து நான்ஸ்டிக் கடாய், இதுலேயும் நல்லா வரும். இரும்பு கடாயிலையும் நல்லா வருதுங்க, நான்ஸ்டிக்லேயும் நல்லா வரும். பாருங்கள், நிமிஷமாக கரண்டி வச்சதும் எடுத்துடலாம். அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சம் கூட ஒட்டவும் ஒட்டாது கடாயில்.
இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் மாவு அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கிங்க. எல்லாமே நீங்கள் ஒன்றாவே ஊற வச்சுக்கலாம். தனித்தனியாக ஊற வச்சு ஆட்டணுங்கிறது, கிரைண்டரில் ஆட்டணுங்கிறது கூட இல்லை. நான் மிக்சியில் தான் ஆட்டிக்குவேன். ஒரு சிலர் தேங்காயெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் போடவே வேண்டியதில்லை. இளநீ ஊற்றுவாங்க, ஒன்றுமே வேண்டியதில்லை. பச்சரிசி நிறையா போட்டு இட்லி அரிசி போட்டுக்குங்க. பச்சரிசி இல்லாத ஊரில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி எது வேணால் போட்டுக்கலாம். அதை போட்டுக்குங்க பச்சரிசி அளவுக்கு. இப்போ பாருங்கள், முட்டை ஆப்பம் ஒன்று ஊற்றி காமிக்கிறேன். நல்லா ஆப்பத்து மாவை ஊற்றி நல்லா சுற்றி விட்டு ஒரு முட்டையை உடச்சி இது மாதிரி நடுவில் ஊற்றிடுங்க. ஒரு சிலர் வேணும்னா நல்லா சுற்றியும் விட்டுக்கலாம். ஆப்பம் சுற்றுற மாதிரி அந்த முட்டையை உடச்சி ஊற்றி சுற்றி விட்டுக்கலாம். எங்களுக்கு இது மாதிரி வேணும்னு சொல்லி ஒரே இடத்துல ஊற்றி மூடி வச்சுருக்கேன் முட்டையை. அவ்வளோதான். பெப்பர் சால்ட் வேணும்னா போட்டுக்கலாம், எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. அதே நான் இப்படியே சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். பாருங்கள், இரும்பு செட்டில் ஊற்றுனது எவ்வளோ நல்லா சாஃப்டாக நடுவில் மெத்து மெத்துன்னு இருக்கும், சுற்றி நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கும். ஆப்பத்தோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக ஆப்பம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கடாயிலேருந்து சுற்றி வந்து நல்லா கிறிஸ்பியாக வெந்து உங்கள் கையில் தானாக வர்ற அளவுக்கு அப்படி கரண்டி வச்சாலே எல்லாம் தூக்கிட்டு இருக்கும். நல்லா வெந்து கரண்டி வச்சா கூடவே வந்துடும். கொஞ்சம் முதல்ல ஸ்டார்டிங்கில் சிம்மில் வச்சு அப்புறம் கொஞ்சம் நேரம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா சுற்றிலி கிறிஸ்பாகவும் நல்லா நடுவில் வெந்தும் வரும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா கருகிடும், கடாயிலெல்லாம் ஒட்டிக்கும். எங்களுக்கு இது மாதிரி கிறிஸ்பியாக வேணும்னு சொல்லி கொஞ்சம் நேரம் நான் வச்சு இது மாதிரி செவந்து வந்ததும் எடுத்திருக்கேன். ஆப்ப மாவு கலக்கிறப்பவே நீங்கள் ஊற்றுறதுக்கு முன்னாடி அரை டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிங்க. அது நான் ஸ்டார்டிங்லேயே சொல்ல மறந்துட்டேன். முதல் நாள் மாவு கலக்கிறப்ப போட வேண்டியதில்லை. மாவு கலக்கிறப்ப லைட்டாக உப்பு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சுட்டு ஆப்பம் சுடுறப்ப ஒரு அரை டீஸ்பூன் மாவோட அளவுக்கு தகுந்த மாதிரி அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆப்பமெல்லாம் சுட்டாச்சு. இதுக்கு வந்து தேங்காய் பால் தான் ஆட்டி வச்சுருக்கேன். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பாலும் தண்ணி சட்னி, வரமிளகாய் போட்டால் தண்ணி சட்னி, அதுதான் எம்மியாக இருக்கும். ரெண்டுமே போட்டு சாப்பிட்லாம். தனித்தனியாக முதல்ல தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்புறம் கடைசியாக ஒரு 2 ஆப்பத்துக்கு நீங்கள் சட்னியும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பாலில் வந்து ஒரு சிலர் சர்க்கரையை போட்டு கலந்துருவாங்க. நான் அப்படி கலக்க மாட்டேன். தனியாக சர்க்கரையை அப்பப்போ நாட்டு சர்க்கரையை இல்லை ஒயிட் சுகர் எது வேணால் உங்கள் பிரியந்தான். ஆப்பத்து மேலே ஒவ்வொரு டீஸ்பூன் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டு அப்புறம் பாலை ஊற்றிக்கிங்க. நீங்கள் எல்லாமே சர்க்கரை போட்டு கலந்திங்கன்னா பால் மீந்துச்சுன்னா அப்புறம் யூஸ் பண்ண முடியாது வேறு எதுக்குமே. இப்படி மீந்தி அடிச்சுன்னா நீங்கள் அடுத்த நாள் ஏதாவது ரைஸ் செய்கிறப்ப அந்த தேங்காய் பாலை கூட ஊற்றிக்கலாம். வச்சுருந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஏதாவது வெரைட்டி ரைஸ் செய்கிறப்ப. அதுக்கு தான் நான் சர்க்கரை போட்டு கலக்க மாட்டேன். சர்க்கரை போட்டு கலந்துட்டால் நீர்த்த மாதிரியும் ஆகிடும் பால், தேங்காய் பால். பாருங்கள், சூப்பரான சாஃப்டான எம்மியான ஆப்பம் எப்படி சுடுறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நடுவில் நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க.